முன்னாடி போகாதீங்க.
முஸ்லீமுடைய அண்ணா பிறந்த நாளில் முஸ்லீம்களுக்கு வந்து இந்த இது பொது மன்னிப்பு விழாதது மிகப்பெரிய பாராபட்சம். அதாவது லீலாவதி கமிஷன், ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கு சார். லீலாவதி கமிஷன்ல லீலாவதி கொலை வழக்குல மட்டும் கருணாநிதி வந்து முஸ்லீமுடைய விஷயத்துல இந்த கருணாநிதி கருணை அடிப்படையில பார்க்கப்படப்படல. இது முஸ்லீம் பத்து வருஷம் கழிச்சிருக்கிறாங்க, பத்து வருஷம் கழிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆனா என்ன பண்ணல, பொது மன்னிப்பு விஷயத்துல இவங்க வந்து இது கருணாநிதி அவர்கள் கருணை அடிப்படையில பார்க்கப்படவில்லை. இது மாபெரும் வந்து உச்ச கொடுமை உச்சகட்டமாகும். இது வந்து வந்து பேசுவாங்க சார், பேசிட்டு சார், கருத்துக்களை பேசுவாங்க சார். இங்க பாருங்க பாருங்க, கருணை அடிப்படையில பார்க்கப்பட வேண்டிய அத்தனை சலுகை யாருக்கு இருக்குன்னா முஸ்லீம்கள் இருக்குது. ஏன்னா நீதிமன்றமே நீதிமன்றமே சொல்லி இருக்குது இவங்களை வந்து கருணை அடிப்படையில பார்க்கணும்னு சொல்லி இருக்குது. ஆனா லீலாவதி லீலாவதி கொலை வழக்கில் மட்டும் தமிழக முதல்வர்கள் கருணை அடிப்படையில பார்த்திருக்கார். ஆனா முஸ்லீம்கள் பத்தாண்டு சிறை தண்டனை கழித்திருக்கிறாங்க, அதுல கருணை அடிப்படையில பார்க்கப்படப்படவில்லை. எத்தனை இளைஞர்கள், பதினாறு வயதுக்கு உட்பட்ட இளைஞர்கள் சிறையில் இருக்கிறாங்க, பல கொடுமைகளை சந்திச்சிருக்கிறாங்க, நோய்வாய்ப்பட்டிருக்கிறாங்க, சாக கிடக்கிறாங்க. அவங்க மேல கருணை அடிப்படையில பார்க்கப்படல. ஆனா இந்த கருணாநிதி அவர்கள், முதல்வர் அவர்கள் யார் லீலாவதி கொலை வழக்கில் லீலாவதி கொலை வழக்கில் என்ன பண்ணிருக்காங்க, கருணை அடிப்படையில் பார்க்கப்பட்டிருக்கு. இது மாபெரும் தவறு. இது.
எடுத்தீங்களா?